பண சேமிப்பில் அனைவரும் செய்யக்கூடிய 3 பெரிய தவறுகளை பார்ப்போம். 1. திட்டமில்லாமல் சேமிப்பது. நீங்கள் எந்தவிதமான இலக்குகளும் இல்லாமல் பணத்தை சேமிக்கத் தொடங்கினால், அது உங்களுக்கு எந்தவிதமான தெளிவும் தராது. மிகச்சிறிய அளவில் சேமிப்பது அல்லது தேவையானதை விட குறைவாக சேமிப்பது போன்ற தவறுகளை செய்ய வாய்ப்பு அதிகம். தீர்வு: ஒரு நேர்முறை திட்டம் உருவாக்குங்கள். குறுகிய கால, நீண்ட கால சேமிப்பு இலக்குகளை உறுதிப்படுத்தி அதற்கேற்ப திட்டமிடுங்கள். 2. அனைத்து பணத்தையும் சேமிப்பதில் கவனம் செலுத்துவது. சிலர் அதிகம் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முற்றிலும் செலவுகளை வெட்டிக்கொண்டு வாழ முயல்கிறார்கள். இது மன அழுத்தத்தையும் எதிர்பாராத நேரங்களில் பணக்கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். இதற்கு பதிலாக புதிய வருவாய் ஆதாரங்களை உருவாக்குவது நல்ல தீர்வாக இருக்கும். 3. அவசர நிதியை ஒதுக்காமல் இருப்பது. எதிர்பாராத மருத்துவ செலவுகள், வேலை இழப்பு, சாதாரண வீட்டு பராமரிப்பு செலவுகள் போன்ற விஷயங்களுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். பலர் அவசர நிதியை உருவாக்காமல் நேரடியாக முதலீட்டில் பணத்தை செலுத்துகின்றனர். இதனால் ஒரு அவசர நிலை ஏற்பட்டால் சேமித்த பணத்தை முற்றிலும் இழக்கும் நிலை ஏற்படும். அதனால் குறைந்தது 3 முதல் 6 மாத செலவுக்கு ஏதுவாக ஒரு அவசர நிதியை வைத்திருக்க வேண்டும். என்ன நண்பர்களே, பணம் சேமிக்க வேண்டும் என்ற முடிவில் விளையும் நன்மைகள் கணக்கிலடங்காது. இன்றே சிந்தித்து செயல்படுவோம். வாழ்க வளமுடன்.